அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் 14. மஞ்சு காலேஜிலிருந்து வீடு திரும்புகிறாள். அரை மணி நேரத்துக்கு பிறகு கங்காவும் பிரபுவும் அங்கு வந்து சேருகிறார்கள். சாதாரணமாக மஞ்சு 8 மணிக்கு மேலேதான் படிக்க ஆரம்பிப்பாள். முதலில் கங்காவின் இந்த நேரத்து வருகை மஞ்சுவின் படிப்போடு சம்பந்தப்படாமல் இருந்தது. இப்போதெல்லாம் கங்காவின் உதவியை பயன்படுத்திக் கொள்வதற்காக 6 மணிக்கே மஞ்சு படிக்க ஆரம்பித்து விடுகிறாள். இதுவரைக்கும் படித்துக் கொண்டிருக்கையில் ஏதாவது சந்தேகம் வந்தால் கேட்டு தெரிந்து கொள்ளக்கூட வீட்டில் யாரும் ஆள் இல்லாததால் அவள் தனது சிநேகிதிகள் யாருக்காவது போன் செய்து கொண்டிருப்பாள். பாடத்தில் ஏற்பட்ட சந்தேகத்துக்கு விளக்கம் தேடுவதற்காக போய் பேச்சு எங்கெங்கோ திரும்பி 1 மணி நேரம் போன் சம்பாஷணையாகவே கழிந்த பிறகு கேட்கப் போன விஷயமே மறந்து போய் அன்றைய படிப்பு அத்தோடு நின்று போன நாட்களும் உண்டு. இந்த வீட்டில் இருப்பவர்களிலேயே அதிகம் படித்தவள் படிக்கிறவள் மஞ்சு என்பதால் படிப்பு விஷயத்தில் அவளை கேள்வி கேட்கிறவர்களே கிடையாது. கங்கா வந்தால் கேட்டுக்கொள்ள வேண்டுமென்றே பல விஷயங்களை பல சந்தர்ப்பங்களில் மனத்தில் குறித்து குறித்து சேகரித்து வைத்துக் கொள்கிறாள் மஞ்சு. கங்காவும் அவள் எவ்வளவு கேள்விகளை குவித்தாலும் அவற்றுக்கு பண்பட்ட ஆசிரியை மாதிரி நிதானமாகவும் தயக்கமின்றியும் விளக்குகிறாள். ஒரு தடவை கூட எனக்கும் தெரியலையே என்று அவள் குழம்புவது இல்லை. வகுப்பில் ஆசிரியர்கள் சொல்லிக்கூட புரியாத சில விஷயங்களை கங்காவிடம் கேட்டு மஞ்சு புரிந்து கொள்கிறாள். இப்போதெல்லாம் மஞ்சுவுக்கு டியூஷன் சொல்லித் தருகிற ஒரு டியூட்டர் மாதிரியே இங்கு வந்து போகிறாள் கங்கா. சாயங்காலத்தில் இருந்தே கங்காவின் வருகைக்கு காத்திருக்கும் மஞ்சு அவள் வந்தவுடன் தன்னுடைய அறைக்கு அவளை அழைத்து கொண்டு போய்விடுகிறாள். அவள் தன்னோடு இருக்கின்ற நேரத்திலேயே மறுநாள் பாடங்களுக்கு தேவையான தயாரிப்புகள் செய்வதையும் முடித்துக் கொள்கிறாள். அந்த வீட்டில் உள்ள மாடியில் இருக்கும் 3 அறைகளில் ஒன்றில் பத்மாவும் மற்றொன்றில் பிரபுவும் இன்னொன்றில் மஞ்சுவும் இருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு கீழே தனித்தனி அறைகள் உண்டு. மஞ்சுவின் அறை ஒழுங்காகவும் தூய்மையாகவும் ஒரு படிப்பறையின் லட்சணத்தோடு விளங்கும். பிரபுவின் அறையை வராந்தாவில் இருந்தபடி சில சமயங்களில் கங்கா பார்த்திருக்கிறாள். எங்கிருந்து பார்க்கையிலேயே அது எவ்வளவு அலங்கோலமாக கிடக்கிறது என்பது தெரியும்.
சில சமயங்களில் மஞ்சு பிரபுவை விமர்சனம் செய்தவாறு அவற்றை ஒழுங்குபடுத்திவிட்டு வருவாள். பத்மாவின் அறை மட்டும் ஏர் கண்டிஷன் செய்யப்பட்டது. அது மூடப்பட்டு இருக்கும். அது எப்படி இருக்கும் என்று கூட கங்காவுக்கு தெரியாது. கங்காவை வீட்டில் கொண்டு வந்து இறக்கியவுடன் பிரபு குளிக்கப் போகிறான். அவன் குளித்து ட்ரெஸ் செய்து கொண்டு வர 1 மணி நேரம் ஆகிறது. சில சமயங்களில் பாத்ரூம் தொட்டியில் படுத்துக்கொண்டு அவன் போடுகிற சத்தம், அதற்கு பெயர் பாட்டாம், லோ லோ என்று இங்கே கூட கேட்கிறது. கங்கா வாய்க்குள் சிரித்துக் கொள்கிறாள். சில சமயங்களில் மஞ்சு எழுந்து போய் மெதுவாக பாடச் சொல்லி கத்துகிறாள். மஞ்சுவுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதிலும் அவளோடு படிப்பு சம்பந்தமாக பேசிக் கொண்டிருப்பதிலும் கழிகிற மாலை பொழுதுகளில் கங்காவின் மனம் பரவசம் உறுகிறது. இல்லாவிடில் அவனோடு காரிலேறி பீச் என்றும் ஹோட்டல்கள் என்றும் திரியவல்லவா நேரிடும். இவளோடு சேர்ந்து ஆன்ஷியன்ட் ஹிஸ்டரியை பற்றியும் மாடர்ன் ஹிஸ்டரியையும் ஒப்பு நோக்கி லெக்சர் பண்ணும்போது தனது கல்லூரி கால இனிய நினைவுகளை மட்டும் மீண்டும் அசை போடுகிற வாய்ப்பை இந்த அனுபவம் அவளுக்கு தந்து கொண்டு இருக்கிறது. 1 மணி நேரத்துக்கு பிறகு கையில் மதுப்புட்டியோடு பால்கனியில் வந்து பிரபு உட்கார்ந்து கொண்ட பின் கங்கா மஞ்சுவை விட்டுவிட்டு இவனோடு வந்து மரியாதை கருதி துணை இருக்கிறாள். ஏதோ எழுதி கொண்டிருக்கிற மஞ்சு தன் இருப்பிடத்திலிருந்தே குரலை உயர்த்தி, மிஸ் கங்கா, ஒரு சந்தேகம் என்று அழைத்து ஏதோ சந்தேகம் கேட்கிறாள். அப்போதும் சிரமம் பாராட்டாமல் எழுந்து அவள் அருகே சென்று அவளுக்கு விளக்கம் சொல்கிறாள் கங்கா. சொல்லிவிட்டு திரும்பவும் வந்து இவனுக்கு துணையாக இங்கே உட்கார்ந்து கொள்கிறாள். மிஸ் கங்கா, ஒரு சந்தேகம் என்று மஞ்சு அழைக்கிற போதெல்லாம் கங்காவின் மனசு அவள் என்ன கேட்கப் போகிறாளோ என்று உஷாராகிறது. உங்களுக்கும் அப்பாவுக்கும் என்ன தொடர்பு? எப்படி உங்களுக்கு அப்பாவை தெரியும் என்கிற மாதிரி ஏதாவது கேட்டால் என்ன பதில் சொல்வது என்று குழம்புகிறாள் கங்கா. பத்மாவும் மஞ்சுவும் தன்னை பற்றியும் தனது வருகை பற்றியும் பேசுகிறார்கள் என்று பத்மாவின் அலட்சியமான தலையீட்டின்மையிலிருந்தே புரிந்து கொள்கிறாள் கங்கா. அவள் மனம் அடிக்கடி தன்னை பத்மாவின் நிலையில் கொண்டு போய் வைத்துக் கொண்டு பார்க்கையில் தன் மீது அவமானம் கொள்கிறது. ஆனால் தனது இந்த அவமானங்கள் தவிர்க்க முடியாதன என்ற தீர்மானத்தில் அவற்றை தாங்கிக் கொள்ள தயார்படுகிறாள் கங்கா. ஞாயிற்றுக்கிழமைகளில் நாளின் பெரும் பகுதியை இங்கே இவர்களுடன் கழிக்கிற போது கங்காவும் மஞ்சுவும் படிப்பு, பாடப்புத்தகம் மட்டுமில்லாமல் வேறு பல விஷயங்களை பற்றியும் பேசிக் கொள்கிறார்கள். ஷாப்பிங் போகிறார்கள். ரேடியோகிராமில் சங்கீதம் கேட்கிறார்கள். இவர்களோடு சேர்ந்து ஒரு சினிமா கூட பார்த்து விட்டாள் கங்கா.
இவ்வளவு தூரம் அந்த குடும்பத்தோடு இவள் ஒன்றி பழகிய போதிலும் பத்மா மட்டும் இவள் விஷயத்தில் பட்டுக்கொள்ளாமல் ஒதுங்கியே இருக்கிறாள். இவளும் அதே மாதிரி அவர்கள் எல்லாரிடத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையாகவே நடந்து கொள்கிறாள். ஆர்கேவியின் கதைகளை பற்றியோ அல்லது தான் அவரை சந்தித்தது பற்றியோ இந்த மஞ்சுவும் ஆர்கேவியின் ரசிகை என்பது தனக்கு தெரியும் என்பது குறித்தோ தான் எதுவுமே காட்டிக்கொண்டு விடலாகாது என்று இருக்கிறாள் கங்கா. நீங்க ஆர்கேவி கதையெல்லாம் படிச்சிருக்கீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அக்னி பிரவேசம் படிச்சிருக்கீங்களா? அது ஒண்ணுதான் எனக்கு பிடிக்கல. மிஸ் கங்கா, உங்களுக்கு தெரியுமா, அவர் எங்க காலேஜ்ல தான் லைப்ரரியில அட்டெண்டரா இருக்காரு. எதுக்கு திடீர்னு இவள் ஆர்கேவியை பத்தி பேசுறாள்னு ஒன்னும் புரியாம முழிக்கிறேன். அந்த கதையை பத்தி வேற சொல்றாளே. நல்ல வேளை அது பிடிக்கலேன்னு சொல்றாள். அதெல்லாம் உனக்கு பிடிக்கவும் வேண்டாம்னு நினைச்சுக்கிறேன். இவள் காலேஜ் லைப்ரரியிலே அவர் வேலை பார்க்கிறவருங்கிறது எனக்கு தெரியும்னு ஒத்துக்கிறதா வேண்டாமான்னு புரியலையே. அதே காலேஜிலே தான் நானும் படிச்சேங்கிற விஷயம் இவளுக்கு தெரியுமோ தெரியாதோ, தெரியலாமோ தெரியக்கூடாதோ, இவர் என்னை எப்படி தனக்கு அறிமுகம்னு சொல்லி இருக்காரோ தெரியலையே. என்ன பேசாம இருக்கீங்க? நீங்க அந்த கதை படிச்சது இல்லையா? எங்க காலேஜ் பூரா ஒரே கான்ட்ரவர்சி தான். நாங்க எல்லாரும் அவர்கிட்டயே நேரா போயிட்டோம் கேள்வி கேட்கறதுக்கு. சிலது சண்டைக்கே போயிடுச்சு. காலேஜுக்கு போற பெண்களை அவமானப்படுத்துற மாதிரி இல்ல அந்த கதை இருக்குது. அதுவும் ஒரு விமன்ஸ் காலேஜ்ல ஒர்க் பண்ற ஒரு ஆளு இப்படி ஒரு கதை எழுதுறதுன்னா how ridiculous. What is ridiculous about இட்னு நான் கேட்கறது எனக்கே கொஞ்சம் கடுமையா துணிக்கிறது. ஏதோ கிளாஸ் ரூம்ல தப்பு பண்ணின ஸ்டூடெண்டை டீச்சர் கண்டிக்கிற மாதிரி. இது அவளுக்கு தெரியாமல் இருக்கணுமேன்னு கடைசியிலே சிரிச்சு மழுப்புறேன். நீங்க அந்த கதை படிச்சதில்லை போல இருக்குது. நிஜமாலுமே காலேஜ் பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி தான் அது இருக்குதுன்னு அதையே திருப்பி திருப்பி வேற சொல்றாள். நான் வாயை வச்சுண்டு சும்மா இல்லாமல் படிக்கல, அது என்ன கதைன்னு கேட்டுட்டேன். இவள் தன் பாணியிலே கதை சொல்ல ஆரம்பிக்கிறாள். சொல்லும் போதே அந்த கதையை பொய்ன்னு உதாசீனப்படுத்தணுங்கிற இவள் நோக்கம் தெரிகிறது. இவள் சொல்றாள், ஒரே மழையாம், காலேஜ் முன்னாடி பஸ் ஸ்டாப்பாம், எல்லாம் போயிடுறாங்களாம், ஒருத்தி மட்டும் தனியா நிக்கிறாளாம். அப்போ ஒருத்தன் கார் ஓட்டிக்கின்னு வரானாம், அவன் லிப்ட் கொடுக்கறானாம், இவளும் ஏறிக்கிறாளாம். இவளுக்கு ஒண்ணுமே தெரியாதாம், பப்பாவாம்.
அவளை எங்கேயோ இட்டுக்குன்னு போய் கெடுத்துடுறானாம். இவ அழுதுக்குன்னே வந்து எல்லாத்தையும் அம்மா கையிலே சொல்றாளாம். What nonsense! Tamil சினிமாவெல்லாம் எவ்வளவோ தேவலாம். இந்த காலத்திலே நடக்கிற காரியமா இதெல்லாம்? Show me a girl like ஹர்னு விரலை நீட்டிண்டு இவள் என்கிட்ட சண்டைக்கு வராளே. நான் ஒன்னும் தெரியாதவ மாதிரி முழிக்கிறேன். அட கஷ்டமே, இந்த சமயத்திலே இவரும் வேற எல்லாத்தையும் கேட்டுண்டே வந்து இங்கே நிக்கிறாரே. நான் இவரை கவனிக்காத மாதிரி இவகிட்டே கேட்கிறேன். Then what? அவ்வளவுதானா கதை? அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு மீதி கதையை பத்மா ஏதாவது பேசிட்டு இருக்கும் போது முந்திரிக்கொட்டைத்தனமா இவர் வந்து நுழைவாரே, அந்த மாதிரி இவர் எங்கே சொல்ல ஆரம்பிச்சிட போறாரோன்னு பயமா இருக்கு. அப்படி சொன்னால் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாக்கறேன். அப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா? அம்மாவும் அண்ணாக்காரனும் சேர்ந்து அந்த பொண்ணை அடிச்சாங்க, திட்டினாங்க. அந்த அண்ணங்காரன் உன் மவளை இழுத்துக்குன்னு எங்கேயாவது போன்னு அம்மாக்காரியையும் சேர்த்து ஊட்ட விட்டு விரட்டிட்டான். அப்பாலே அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ ஒரு அங்கிள் வீட்டுல போய் இருந்தாங்க. அந்த பொண்ணு நல்லா படிச்சது, பாஸ் பண்ணிச்சு, உத்தியோகம் பாக்குது, கல்யாணம் மட்டும் பண்ணிக்க மாட்டேன்னுது. கடைசியில ஒரு நாள் அவனையே கண்டுபிடிச்சது. ஆரை அந்த காரில இட்டுக்குன்னு போய் கெடுத்தானே ஒரு பிளாக் கேட், அவனை. இதுக்குள்ளார 10-12 வருஷம் ஆயிடுத்து. இதிலே ஐரணி என்னடான்னா, இப்ப அவன் டாட்டரே அந்த பொண்ணு கிட்ட வந்து show me a girl like ஹர்னு கேக்குது. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு அந்த பொண்ணு முழிச்சுக்குன்னு நிக்குது. இதோ எதிரில நிக்கிறேனே பாருன்னு தன்னையே காட்டி சொல்ல வேண்டியது தானே. இவர் இப்படி சொன்னார்னா எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஏற்கனவே எல்லாத்தையும் சொல்லி இருப்பாரோன்னு ஒரு சந்தேகம் வர்றது. இந்த கதையை இவள் என்கிட்ட சொன்னதும் அதை கேட்டுண்டே வந்து இவர் நின்னதும், அந்த மாதிரி ஒரு பெண்ணை எனக்கு காட்டுங்கோன்னு கேட்டுண்டு என் முன்னாலே கையை நீட்டிண்டு இவள் நிக்கிறதும் எல்லாமே ஒரு நாடகம் ஒன்னு தோன்றது. என்ன ஸ்டோரியா, சினிமா ஸ்டோரியா, தமிழா இங்கிலீஷான்னு கேட்டுண்டே இவரும் வந்து உட்கார்ந்துக்கிறார். அப்பா, you just listen. இப்போ நாங்க இலக்கிய விவகாரம் பேசிட்டு இருக்கோம்னு இவரை ஒதுக்கி வைக்கிறாள் மஞ்சு. இவரும் பேசாமல் சிகரெட்டை பத்த வச்சுண்டு உட்கார்ந்துக்கிறார். தான் அப்படி சொன்னதனாலே அவர் ஏதாவது தப்பா நினைச்சுண்டாரோன்னு சகஜமா அவர்கிட்டேயும் பேச்சு கொடுக்கிறாள் மஞ்சு. அதான்ப்பா அந்த ஆர்கேவி உங்க ஆபீஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்து பேசினாரே, அவர் எழுதின கதையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்.
நல்லா பேசுறான்ல்லே அவன். Ganga, you won't believe it. அந்த ஆர்கேவிங்கிறவன் உங்க காலேஜ்ல தான் ஒரு ஆர்டினரி பியூன். அதெல்லாம் ஒரு பெரிய கிஃப்ட்னு ஆர்கேவியை புகழ ஆரம்பிக்கிற இவர் ரொம்ப அற்புதமாக இங்கிலீஷ்லேயே சொல்றார். சில பேர் வாயிலே வெள்ளி ஸ்பூனோட பிறக்கிறாங்க, சிலர் தங்க நாக்கோட பிறக்கிறாங்க. உங்க காலேஜ்லேயே அவருக்கு ஏக மரியாதையாம். மஞ்சு மூலமாகத்தான் எனக்கு அறிமுகம். இவர் என்கிட்ட உங்க காலேஜ் உங்க காலேஜ்னு சொல்றச்சே ஒன்னும் புரியாமல் மஞ்சு முழிக்கிறாள். மிஸ் கங்கா, நீங்க எங்க காலேஜ் ஓல்டு ஸ்டூடெண்டான்னு ஒரு புது சொந்தத்தோட கேக்குறா. வேற வழி இல்லாம எஸ்ன்னு ஒத்துக்கிறேன். அப்படின்னா உங்களுக்கு ஆர்கேவியை தெரிஞ்சிருக்கணுமேன்னு மடக்கி பிடிக்கிறாள் இவள். கிட்டத்தட்ட 20 வருஷமா நம்ம காலேஜ்ல தான் இருக்காராம் அவர். அவரோட முழு பெயர் RK Viswanatha Sharma. அப்பெல்லாம் எனக்கு அவரை விஸ்வநாதன்னு தான் தெரியும். அவர்தான் ஆர்கேவிங்கிறது இப்பத்தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு தெரியும். அவர் எங்க காலேஜ் லைப்ரரியிலே வேலை செய்கிறவருங்கிறதும் எனக்கு தெரியும். அதே காலேஜ்ல தான் நீ படிக்கிறேங்கிறதும் தெரியும். ஆனால் இதை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி யோசிச்சு பார்த்ததில்லை. அதுக்கு அவசியமும் இல்லைன்னு சமத்காரமா உண்மையையும் பொய்யையும் கலந்து பேசி தப்பிச்சுக்கிறேன். இப்பவும் இவர் என்னை தனக்கு எப்படி அறிமுகம்னு இவா கிட்டே எல்லாம் சொல்லி வச்சிருப்பாரோன்னு யோசிச்சு யோசிச்சு பாக்கிறேன். அது மட்டும் எனக்கு மர்மமாவே இருக்கு. இவ்வளவு தூரம் அவ ஃப்ரீயா பேசி பழகிறச்சே நான் மட்டும் என்னத்துக்கு எதையோ பயந்து பயந்து ஒழிச்சு வச்சுண்டு இருக்கணும். இதோ மஞ்சுவை அவள் அப்பாவையும் எதிரிலே வச்சுண்டு நான் கேட்டுடுறேன். மஞ்சு, என்னை எப்படி உங்க அப்பாவுக்கு தெரியுங்கிறத உன்கிட்ட சொல்லியிருக்காரோன்னு மஞ்சுவை கேட்டுட்டு நான் இவர் பக்கம் திரும்பி இங்கிலீஷ்லே கேட்கிறேன். Have you ever told her about our first meeting? இப்படி நான் திடீர்னு கேட்டதும் இவருக்கு நின்னுண்டு இருக்கிறவன் காலடியிலிருந்து ஜமுக்காலத்தை உருவின மாதிரி ஆயிடுத்து போல இருக்கு. நான் மஞ்சு முகத்தை பார்க்கிறேன். அவள் முகத்திலேயும் அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிற துருதுருப்பு இருக்கு. அந்த ஒரு நிமிஷத்திலே எனக்கு புரிகிறது இதை பத்தி இங்கே பேச்சு நடந்திருக்கணும்னு. அந்த விஷயத்தையே கத்தரிக்கிற மாதிரி இவர் குரல் கேட்கிறது. Why should I? This is my house. என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி இருக்கேன், போதாதா?
ஒவ்வொரு ஃப்ரெண்டையும் கூட்டிக்கிட்டு வரும்போது எப்படி தெரியும், எப்படி பார்த்தோம், எங்கே பார்த்தோம்னு கதை சொல்லிக்கின்னு இருக்க முடியுமா? இவங்க எல்லோருக்கும் தெரியும். என்னோட டீசென்ட் ஃப்ரெண்ட்ஸை தான் நான் வீட்டுக்கு கூட்டிக்கின்னு வருவேன். மற்றவங்களை நானே போய் பார்த்துக்குவேன். எங்க அப்பாவுக்கு கௌரவமான நண்பர்களும் உண்டுன்னு உங்களை பார்த்தப்புறம்தான் நாங்களே தெரிஞ்சுக்கிட்டோம்னு என் காதிலே சொல்றாள் மஞ்சு. ஏய் மஞ்சு, நீ என்னவோ என்னை பத்தி சொல்ற, என்ன சொல்லுது மஞ்சுன்னு என்னை கேட்கிறார் இவர். அது எப்படி என்கிட்ட ரகசியமா சொன்னதை உங்ககிட்ட நான் சொல்லலாமா? ஆனால் நமக்குள்ள எப்படி அறிமுகம்ங்கிறதை நான் இப்ப சொல்ல போறேன்னு மஞ்சு பக்கம் திரும்பிண்டு சொல்றேன். ஒரு நாள் நல்ல மழையில காலேஜுக்கு நனைஞ்சுண்டே போனேன். பஸ்ஸே வரலே. உங்க பெரிய காரில்ல அதை ஓட்டிண்டு இவர் வந்தார். எனக்கு லிப்ட் கொடுத்தார். அதுக்கப்புறம் நான் திருச்சிக்கு போயிட்டேன். போன மாசம் ஒரு நாள் ஏதோ ஆபீஸ் விஷயமா எங்க ஆபீஸுக்கு என் டிபார்ட்மெண்ட்டுக்கே இவர் வந்தார். ஆனால் இவருக்கு என்னை அடையாளமும் தெரியலே, ஞாபகமும் இல்லை. எனக்கு நல்லா ஞாபகம் இருந்துச்சு. அடையாளம் கண்டுபிடிச்சிட்டேன், அவ்வளவுதான். இதுல ஒன்னும் கதை இல்லை. இவர் முகம் இப்போ என் முதுகுக்கு பின்னாலே எப்படி எப்படியெல்லாம் மாறிண்டு இருக்கோ. கங்கா, நான் வெளியிலே போறேன். போற வழியிலே வேணும்னா உன்னை டிராப் பண்றேன், இல்லைன்னா இருந்துட்டு எப்ப வேணாலும் போன்னு அவர் அவசரமா புறப்படுறதை பார்த்து மஞ்சு கேக்குறாள், எங்கே கிளப்புக்கா? நோனோ, வேற வேலை இருக்கு. ஒருவேளை கிளப்புக்கு போனாலும் போவேன், ரொம்ப நாளாச்சே. போங்க, ஆனா கார்ட்ஸ் விளையாடாதீங்க. விளையாடுவேன். விளையாடுங்க, ஆனால் என்னை பணம் கேட்காதீங்க. கேட்பேன். உங்க அப்பன் வீட்டு பணமா? ஆமான்னு மஞ்சு சிரிக்கிறாள். இவரும் குழந்தை மாதிரி சிரிக்கிறார். அம்மாவை தினந்தோறும் ராத்திரியிலே காக்க வைக்கிறது எனக்கும் கஷ்டமா இருக்கு. நானும் நேரத்தோட இன்னைக்கு புறப்படலாம்னு நினைச்சுக்கிறேன். எஸ், நானும் வரேன், வீட்டிலே கொஞ்சம் வேலை இருக்குன்னு இவரோடையே புறப்படுறேன். மஞ்சு கையை ஆட்டுறாள். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.